நீ ராமனடா ராமனடா ராமனடா.
சேதுபதி ராமனடா. ஏ ராமனடா ராமனடா ராமனடா.
குதிரை ஏறி வருவாள்.
வாசலிலே காட்சி தருவோம், குதிரை ஏறி பவனி வருவார்.
வேண்டுவர்க்க வேண்டுவரம் இவள் தருவார். வேண்டுவர்க்க வேண்டுவரம் இவள் தருவார்.
இவள் பேர்காட்டை கருமாரியம்மா.
ஆபத்தீர துணை வருவாள். ஆங்கார திருசூலியம்மா நாயகி மாரியம்மா இவள் நாகமாக மாறி.
Hello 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 hello
Hello Jayarajan அடியஸ் hello hello
hello hello hello hello
Hello hello
hello hello hello hello hello.
Base மட்டும் 2 பாயிண்ட். பேஸ் லைட் 2 பாயிண்ட். லைட்டா 2 பாயிண்ட் மட்டும் வைங்க.
Hello hello hello.
அப்படியே இருக்கட்டும். Super super.
அருமை அருமை.
அண்ணா எல்லாத்துக்கும் வணக்கம் அண்ணே.
ஆ
சேதுபதி ராமனடா.
ஏய்
நீ ராமனடா ராமனடா ராமனடா.
சேதுபதி ராமனடா. ஏ ராமனடா ராமனடா ராமனடா.
சேதுபதி பெற்றெடுத்த சேதுபதி பெற்றெடுத்த சேதுபதி தேவர் பெற்ற தெற்கித்தி கள்ள முகவெள்ளச்சாமி வாரணையா வாரணையா வாரணையா.
சேதுபதி தேவர் பெற்ற சேதுபதி தேவர் பெற்ற, சேதுபதி தேவர் பெற்ற செல்ல மகன் வெள்ளைச்சாமி வாரேனையா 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 வாரேனையா.
ஆட்டத்தில சிறந்தவனா, ஆட்டத்திலே சிறந்தவனா, வேட்டையில வீரனடான். இந்த சபைவாத மனித சபை முன்னே தெற்கித்தி கல்லர் மகவள்ளச்சாமி வாரணைய வாரணையா வாரணையா.
ஆட்டத்துல சிறந்தவனா, ஆட்டத்துல சிறந்தவனா, வேட்டையிலே வீரனடா. தெற்கத்தி கள்ள மகன் வெள்ளச்சாமி சபை பணிந்து சபை முன்னே வாரனையா வாரனையா வாரனையா.
வடக்கு வாசலிலே காட்சி தருவார், குதிரை ஏறி நீ வருவார்.
வடக்கு வாசலிலே காட்சி தருவார், வெள்ளை குதிரை ஏறி பவனி வருவார். ஏய் டேய் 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 டேய்.
குதிரை ஏறி நீ வருவார்.
வடக்கு வாசலிலே காட்சி தருவார், வெள்ளை குதிரை ஏறி பவனி வருவார்.
வேண்டுவர்க்க வேண்டுவாரம் இவள் தருவார், வேண்டுவர்க்க வேண்டுவாரம் இவள் தருவார். திருவேற்காட்டு கருமாரி காத்து வருவார்.
வேண்டுவார்க்கு வேண்டுவார் இவள் தருவாள், திருவேற்காட்டு கருமாரி அருள் தருவாள்.
அம்மா அம்மா கருமாரியம்மா, அருள் தரணும் திருசூலியம்மா.
அம்மா கருமாரியம்மா, அருள் தரணும் திருசூலியம்மா.
சிவப்பு சேலையிலே காட்சி தருவார், இதில் ஏறி பவனி வருவார்.
சிவப்பு சேலையில காட்சி தருவாள், வெள்ளை குதிரை ஏறி பவனி வருவாள்.
ஆட்டமாடி வந்திடுவார் இவள் வேர்காடு கருமாரியம்மா.
ஆட்டமாடி வந்திடுவாள் இவள் வேற்காட்டை கருமாரியம்மா.
ஆபத்தீர துணை வருவாள் ஆங்கார திருசூலியம்மா.
நாயகியே மாரியம்மா இவள் நாகமாகவே மாறிடுவாள். நம்பினார்க்கு துணை உரிய இவள் நல்வருளை தந்திடுவாள். அம்மா அம்மா கருமாரியம்மா அருள் தரணும் திருசூலியம்மா.
ஏய் அம்மா அம்மா கருமாரியம்மா அருள் தரணும் திரிசூலியம்மா.
வடக்கு வாசலிலே காட்சி தருவாள், வெள்ள குதிரை ஏறி நீலி வருவாள்.
ஏய்
அகில உலகையும் ஆள்பவளே இவள் அருள் மிகுந்த தாயி.
அகில உலகையும் ஆள்பவளே இவள் அருள் மிகுந்த காளி.
கருணை உள்ள கொண்ட எங்கள் கருணை மாறிதாயி. புன்னகைய கிண்டாத புண்ணியங்கள் கோடி
புண்ணியங்கள் செய்தாலே புண்ணியங்கள் கோடி.
பூவாடகாரி அம்மா வர வேண்டும் நீ.
பூவாடை காரியம்மா வர வேண்டும் நீளே.
வெள்ளி செவ்வாயிலாம் கோலம் உன்னை வேண்டுகின்ற பக்தருக்கு நல்ல காலம்.
வாயிலே விழக்கோலம் வேண்டி வந்த பக்தருக்கு நல்ல காலம்.
ஆடி மாசம் அம்மனுக்கு திருநாளா, அம்மா அது உனக்கு பெருநாளா.
ஏய் ஆடி மாசம் அம்மனுக்கு திருநாளாம் அம்மா, அம்மா அது உனக்கு பெருநாளாம்.
வடக்கு வாசலிலே காட்சி தருவாள், வெள்ள குதிரை ஏறி நீலி வருவாள்.
ஏய்
வடக்கு வாசலிலே காட்சி தருவாள், வெள்ள குதிரை ஏறி நீலி வருவாள். அருமையான பக்கமேளம். அதற்கிணையாக ஒளிகன் ஒளி அமைப்பு ஜெய் ராசன் ஆடியோ சொன்ன உரிமையாளர்களுக்கும் அதில் பணிபுரியும் ஆபரேட்டர் நபர்களுக்கு எங்களது கலைக்குழுமத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றிகளது வணக்கப்பல இருந்துட்டாலும் இந்த அகலிகளை கட்டி காக்கும் பரம்பொருளை ஆயிரக்கண்ணுடையாள் அந்த வேப்பிலக்காரி அந்த வீரமகாளிய துணை என்று பெறுவோமா.
ஆமா ஆமாங்க ஆமாங்க.
இங்கு சிறந்த முறையில் வீடியோ கவரேஜ் செய்து கொண்டிருக்கும் அருமை அண்ணன் Tamil SKS live YouTube channel Nesamani அண்ணா அவர்களுக்கும், அதுக்கப்புறம் VSK live Sundaran அண்ணா அவர்களுக்கு எங்களது கலைக்குழுமத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த மமார்ந்த நன்றிகளது வணக்கப்பல இருந்துட்டாலும் அப்படி இருந்தாலும் போயிடுவோமா.
Sundaran. ஆமா ஆமாங்க.
ஹலோ, கொஞ்சம் இன்னர் மட்டும் வச்சுங்க.
ஆ
வாலி வாலி வாலி.
Hello hello.
போயிருவோமா.
ஆ
பொன்மகள தேவியம்மா, பொற்பன காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, அறந்தாங்கி வீரமகாளியம்மா. பொன்னகல தேவியம்மா பொப்பன காளியம்மா ஆலங்குடி நாடியம்மா அறந்தாங்கி வீரமகாளியம்மா திருவத்தூரில் வாழ்பவளே முத்துமாரியம்மா. திருவத்தூரில் வாழ்பவளே முத்துமாரியம்மா திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரியம்மா.
வாழ்பவளே முத்துமாரியம்மா, திருவேற்காட்டில் வாழ்பவளே முத்துமாரியம்மா.
அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி.
அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மாவும் தன்னருளாச்சி.
அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி.
அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
பொன்னகல தேவியம்மா பொப்பன காளியம்மா ஆலங்குடி நாடியம்மா அறந்தாங்கி வீர மகாளியம்மா.
மாரியம்மா அருந்தாங்கி வீரமகாளியம்மா. தாயே
தில்லையில
நாயகி திருச்சி கம்பளத்தில் பெரிய நாயகி.
தென்மதுரை நகரினிலே தெப்ப குளத்து மாரியம்மா திருநெல்வேலியிலே காந்தி மதியம்மா.
வாழ்பவளே தெப்ப குளத்து மாரியம்மா, நகரிலே காஜி மாரியம்மா.
அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி.
அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மாவும் தன்னருளாச்சி.
அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி.
அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
பொன்னகல தேவியம்மா பொப்பன காளியம்மா ஆலங்குடி நாடியம்மா நாங்கி வீரமகாளியம்மா.
மாரியம்மா அறந்தாங்கி வீரமகாளியம்மா. தாயே தாயே
நாளையில வாழ்பவளே மாரியம்மா கமல நாயகியா நல்ல மாரியம்மா. நாளையில வாழ்பவளே நல்ல கட மாரியம்மா கமல நாயகியா நல்ல முத்து மாரியம்மா. சத்தியமையானவளே சமயபுரத்து மாரியம்மா சத்திய மங்களத்தில் பண்ணாரி மாரியம்மா.
சத்தியமயானவளே சமயபுரத்து மாரியம்மா, சத்திய மங்களத்தில் மாரியம்மா.
அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி.
அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி.
அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
பொன்னகல தேவியம்மா பொப்பன காளியம்மா ஆலங்குடி நாடியம்மா நாங்கி வீர காளியம்மா ஆலங்குடி நாடி ஆரதாங்கி வீரமா காளியம்மா. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய எனதமை தாய்மார்களே, விழா கமிட்டியில் அவர்களே, கடமை கண்ணியம் என்று சொல்லக்கூடிய காவல்துறை அதிகாரி அவர்களே, கெட்டதுக்கு இயலவு கல்லாதாவது உலகளவு குற்றம் என்பதில் போனினும் குணல்மிகு கையில் கொண்டு எஞ்சா இருளா எழுபத்துக்கு கையா தாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தில் சொல் குற்றம், பொருள் குற்றம், தாள குற்றம், மேலே குற்றம் இப்படிப்பட்ட குற்றம் பெறுதும் குற்றம் என்பதை நீக்கி குணம் என்பதில் கையில் கொண்டு எங்களையும் எங்களை சார்ந்த நாடக கலைக்குழுவரை நல்லாசி பெற வேண்டும் என்று இரு கரங்கூட்டி வேண்டிக் கொண்டு இந்த வெள்ளச்சாமி என்னும் கதாபாத்திரத்தை தொங்குவதற்கு முன்னாடி ஏன்னா.
ம். ஆமாங்க.